Matha Furniture சொந்தம் எல்லாத்துக்கும் வணக்கம். இன்னைக்கு காட்டுற சேர் பார்த்தீங்கன்னா நமக்கு பாஸ் சேரு. பாஸ் சேரில் பார்த்தீங்கன்னா ஒரு கஸ்டமர் எங்களுக்கு ப்ரீமியமாக ஒயிட் கலர் தான் வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காகவே ரெடி பண்ண சேர் தான் சேர். அவங்க இன்னொன்று ஸ்பெஷலாக கேட்டிருந்தாங்கன்னா எல்லாமே ஒயிட்டில் வேணும். அதாவது எங்களுக்கு த்ரெட்டு முதல் கொண்டு ஒயிட்டில் வேணும், அந்த கிளாத்துமே ஒயிட்டாக வேணும், கிளாத்துமே கொஞ்சம் ஹை டென்சிட்டியில் இருக்கணும், அதாவது கொஞ்சம் குவாலிட்டி கூட இருக்குன்னு கேட்டாங்க. நீங்கள் பக்கத்துல இருந்து பார்த்தாலே தெரியும். மற்ற சேருக்கு இந்த சேர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ப்ரீமியமான அந்த ஒயிட்டும் ப்ளஸ் உள்ள த்ரெட்டுமே உங்களுக்கு பியூர் ஒயிட் தான் கொடுத்துருக்கோம். ஈவன் ஹேண்டில் உள்ள ஃபோம் பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்ச்சு ஹை டென்சிட்டி ஃபோம் போட்டு அதில் நம்ம வச்சுருக்கோம். ஸோ இந்த சேர் பார்த்தீங்கன்னா இப்போ ஹேண்டில் மாட்டிகிட்டு இருக்காங்க. இது முடிச்சதுக்கப்புறம் நம்ம நார்மலாக உள்ள சேர் மாதிரி உங்களுக்கு ஹைட்டு ஏற்றி இறக்குற மாதிரி வீல் பேஸு மெக்கானிசமும் மாட்டி உங்களுக்கு நான் காட்டுறேன். சேரை மாட்டியாச்சு. இந்த சேரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹைட் ஏற்றிக்கலாம், இறக்கிக்கலாம், பேக்கில் சாஞ்சிக்கலாம், எல்லா ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இதே மாதிரி உங்களுக்கு கஸ்டமைஸ்டாக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸில் வேணும்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பண்ணி தரோம். இதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா கீழே டிஸ்பிளே நம்பர் கால் பண்ணுங்கள், உங்கள் ஆர்டரை புக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.